ஓம் நமசிவாய. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் என் அப்பன் சிவபெருமானை நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் இன்னும் நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலில் தினம்தோறும் மாலை ஆறு மணிக்கு போடக்கூடிய ஆன்மீக தகவல் கொண்ட வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இன்று நாம் நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னவென்றால்,
நமக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது நிலைத்து நிற்க தினம் தினம் நமக்கு அதிர்ஷ்டம் தொடர்ந்து நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம ஒரு செயல் செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த செயலில் வெற்றி மட்டுமே நமக்கு கிடைக்கிறதுக்காக ஒரு சில நிமிட ஒரு பரிகாரம், ஒரு அதிர்ஷ்டமான ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பற்றி தான் இன்றைய காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீகம் தொடர்பான வீடியோக்கள் அப்படின்றத பதிவேற்றம் செஞ்சுருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு பணவசியம் செய்கிறதுல இருந்து குலதெய்வம் நம்ம வீட்டில் இல்லைன்னா குலதெய்வத்தை எப்படி நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றது அப்படின்ற வரைக்கும் நிறைய காணொலிகள் அப்படின்றத பதிவிட்டிருக்கிறோம். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான நிறைய வீடியோக்கள் அப்படின்றது இதில் இருக்குங்க. இதில் வந்துட்டு நம்ம அதிகமாக பணம் செலவு பண்ணுறதோ, லட்ச லட்சமாக பணம் செலவு பண்ணி ஒரு வழிபாடு செய்கிறது அது போன்றெல்லாம் இருக்காது. ரொம்ப எளிய முறையில் வீட்டில் இருந்தபடியே வழிபாடு செய்யறதுக்கான நிறைய காணொலிகள் அப்படின்றது இருக்கும். மறக்காமல் அதெல்லாம் போய் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினம்தோறும் போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது உங்களை தேடி வரும். இந்த ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல பதிவிடணும்னு ஆசைப்பட்றேன். ஆன்மீகத்தில் பொறுமை அப்படின்றது ரொம்ப முக்கியம். திருக்குறள் சைஸுக்கு நம்மளால் வந்துட்டு ஆன்மீகத்தில் ஒரு சில விஷயங்களை சொல்லிட முடியாது. இதில் திருக்குறள் வந்துட்டு என்னதான் சின்னதாக இருந்தாலும் அதனுடைய விரிவாக்கம் அப்படின்றது ரொம்ப பெருசு. அதுதான் ஆன்மீகம். ஆன்மீகத்தில் பொறுமை முக்கியம். ஒரு சிலர்லாம் ரொம்ப சின்னதாக சொல்லுங்கள், வளவலன்னு ரொம்ப நேரம் பேசாதீங்க அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தான் சொல்கிறேன், ஆன்மீகத்தில் பொறுமை அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்ம அடிக்கடி நம்முடைய காணொலியில் சொல்லியிருக்கிறோங்க, மந்திர வார்த்தைகளுக்குன்னு வல்லமை இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். மந்திர வார்த்தைகளை நம்ம உச்சரிக்க உச்சரிக்க நமக்கு வந்துட்டு நிறைய நல்ல பலன்கள், அதாவது நல்ல விதமான ஆற்றல்கள் அப்படின்றது நமக்குள்ள ஊடுருவிக்கிட்டே இருக்குங்க. மந்திர வார்த்தைகளுக்கு அவ்வளவு வல்லமை அப்படின்றது இருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்துருக்கிறோமா, கோவிலில் மட்டும் ஏன் இறையருள் அதிகமாக இருக்கு? கோவிலில் நம்ம ஒரு சிலையை வச்சிருக்கிறாங்க, சிலை மூலயமா இங்கே அபிஷேகம் அப்படின்றது நடக்குது, நிறைய ஆராதனைகள் அப்படின்றது நடக்குது. இதனால மட்டும் ஒரு சக்தி அப்படின்றது அந்த இடத்துக்கு வந்துருமா? முதல்ல செய்யக்கொள்கிற ஒரு பாறையிலிருந்து தெய்வத்தை உருவமைக்கிறாங்க, அதை கொண்டு வந்து கோவிலில் வச்சு இங்கே பூஜை புனஸ்காரம் அப்படின்றது செய்யப்படுது. அப்போ எப்படி அதனுடைய வந்துட்டு சிலைக்கு சக்திகள் அப்படின்றது வருது? ஒரு கல் ஒரு தெய்வமாக மாறுவது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே மந்திர வார்த்தைகளால தான் இந்த ஒரு அதிசயம் அப்படின்றது நடக்குதுங்க. நம்மள நிறைய பேர் இதை புரிஞ்சிக்கிறதே கிடையாது. தெய்வத்தை நம்ம சாமி கும்பிட்றோம், வரோம், வீட்டில் பூஜை பண்ணுறோம் அப்படின்றத வந்துட்டு அப்படியே வந்துட்டு பண்ணிட்டு இருப்பாங்க தொடர்ந்து. ஆனால் இங்கே மந்திர வார்த்தைகளை அவங்களுக்கு புரியல, இல்லை அவங்களால சொல்ல முடியல அப்படின்றதுனால அதை அப்படியே விட்டுருவாங்க. இங்கே இந்த ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு பெருசாக லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நீங்கள் வந்துட்டு செலவு செஞ்சு ஒரு வழிபாடு செய்கிறத ஒரு மந்திரத்தின் மூலிமா ஒரு ரூபாய் செலவில்லாமல் இங்கே மந்திரத்தின் மூலிமா அதனுடைய பலனை நம்மளால் அடைய முடியுங்க. அந்த அளவுக்கு மந்திர வார்த்தைகளுக்கு வல்லமை அப்படின்றது பன்மடங்கு அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம ஒருபோதும் மறந்துடக்கூடாது. நிறையா பேர் வீட்டில் பூஜை செய்யக்குள்ள மந்திர வார்த்தைகளை சொல்லி தான் பூஜை செய்யும். இதை பற்றி எனக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி எனக்கு இதை பற்றி பெரிதாக வந்துட்டு அனுபவம் கிடையாது. இதை பற்றி தெரியாமலே நான் இந்த மாதிரி மந்திர வார்த்தைகளை வந்துட்டு உச்சரித்து தான் சாமிகள் அப்படின்றத கும்பிட்டுட்டு அதனுடைய பலன்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய பலன்களாக இருக்கு. முதல் மாற்றம் அப்படின்றது உங்களுக்குள்ள ஏற்படுங்க. மந்திர வார்த்தைகளை பயன்படுத்துறதுனால உங்களுக்குள்ள வந்துட்டு நிறைய மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படும். மந்திர வார்த்தைகள் அந்த அளவுக்கு வந்துட்டு பிரசித்தி பெற்றது. முதல்ல உங்களை சுத்தப்படுத்தும். உங்களுடைய உள்ள இருக்கிற ஆழ்மனதையும் உங்களையும் சுத்தப்படுத்திட்டு அதற்கு அடுத்தது உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த மந்திர வார்த்தைகளை சொல்ல சொல்ல அந்த வார்த்தைகள் ஒவ்வொரு இடமாக போய் சேர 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 உங்கள் வீட்டையும் சுத்தப்படுத்தும். இப்போ உங்கள் உள்ளமும் சுத்தமாயிடும், உங்கள் வீடும் சுத்தமாயிடும். இப்போ அதற்கான பலன்கள் அப்படின்றது உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். இதுதான் மந்திர வார்த்தை. நம்ம வந்துட்டு சும்மா காலையில் எந்திரிக்கிறோம், தீபம் தூபத்தை காமிக்கிறோம், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, என் வேலை முடிஞ்சிருச்சுடா, நான் இன்னைக்கு சாமி கும்பிடணும், சாமி கும்பிட்டுட்டேன், அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நம்ம போயிடக்கூடாது. ஸோ நம்ம இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு சாமி கும்பிடுறோமா, எப்படி சாமி சாமியை எப்படி மனதார கும்பிடுறோமா, இல்லை கடமைக்காக நானும் காலையில் எழுந்துச்சி பிரம்ம முகூர்த்தத்தில் சாமி கும்பிடணும் அப்படின்றதுக்காக கும்பிடுறோமா அப்படின்றத நம்ம நல்லா யோசித்து பார்த்து, இதெல்லாம் வந்துட்டு யோசித்து பார்த்தாலே நமக்கு போதுமான ஒன்று தான். நம்முடைய வந்துட்டு கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துடும். முன்னெல்லாம் கலியுக காலத்தை க இப்போ கலியுக காலத்தில் இருக்கிறோம். இதுக்கு முன்னதாகலாம் பார்த்தீங்கன்னா தெய்வ யுகம்லாம் இருந்திருக்கு. அந்த தெய்வ யுகத்தில் கடவுள் நேரடியாக வந்து நம்ம வணங்கின உடனே நமக்கான வரங்களை கொடுப்பாங்க. நம்ம கேட்குற வந்துட்டு வர, அதாவது நம்ம செய்யக்கூடிய வந்துட்டு பூஜை புனஸ்காரம் பிடிச்சிருந்ததுன்னா அவங்க நேரில் வந்துட்டு வரோம் அப்படி. இப்போல்லாம் அப்படி கிடையாது. யாராவது ஒரு ரூபத்தில் தான் வருவாங்க. அந்த ரூபம் கூட கடவுள் வந்துட்டு இந்த படத்தில் காமிக்கிற மாதிரி வெளியில் வந்துட்டு கடவுள் வருவார். அதாவது கடவுள் தோற்றத்தில் வந்து திடீர்னு ஒரு வயதான தோற்றத்துக்கு உருவெடுத்து அப்போ அவங்கள வந்துட்டு அனுப்பி விடுறது அந்த மாதிரிலாம் வராது. அவங்க நேராக வருவாங்க அப்படின்றதுலாம் கிடையாது. கடவுள் வருவார். கடவுள் வந்துட்டு நேரில் வர மாட்டார், ஒரு ஆளை அனுப்பி வைப்பார். இதே போன்ற மனிதர்களை இந்த சூழ்நிலைக்கு ஏற்றாறு போல், ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு நீங்கள் வந்துட்டு ஒரு உணவு யாருக்காவது கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இப்போ தெய்வமே நேரடியாக வந்து உங்கள்கிட்ட வாங்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு மாதிரி பசியில் இருக்கக்கூடியவங்களை எப்படியாவது உங்கள் பக்கம் வந்துட்டு திருப்பி விடுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் அவங்களுக்கு இந்த உணவு கொடுப்ப, கடவுளுக்கே இந்த உணவு கொடுத்ததை தான் நீங்கள் நினச்சி, யாரோ ஒருத்தருக்கு உணவு கொடுத்துட்டோம், கடவுள் நம்ம எங்கே கடவுள் வந்து வாங்கலையே அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சு. ஸோ இதுதான் ஆன்மீகம். ஆன்மீகத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஆன்மீகத்தில் நிறைய பலன்களை எளிய முறையில் அடைய முடியும். இதுதாங்க ஆன்மீகம். ஒரு இடத்துல ஆரம்பித்தா இன்னொரு இடத்துல தான் போய் முடியும். இது வந்து கண்டென்ட்டுக்காக நம்ம எழுதிலாம் பண்ணுறது கிடையாது. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம அப்படியே சொல்கிறோம். அதனால தான் இந்த டியூரேஷன் அப்படின்றது அதிகமாக போகும். எப்போவுமே நம்மளுடைய சேனலில் ஒரு எட்டு நிமிஷத்துக்குள்ள அல்லது பத்து நிமிஷத்துக்குள்ள தான் நம்ம வீடியோ அப்படின்றதே பண்ணுறோம். கடந்த வீடியோ ஐயப்பனை பற்றி பேசுகிறதுனால மட்டும்தான் கிட்டத்தட்ட வந்துட்டு அதிகமாகவே போயிடுச்சு, ரொம்ப அதிகமாகவே போயிடுச்சு. இருபத்தி ரெண்டு நிமிஷமாக என்னமோ வந்துட்டு போயிடுச்சு. அதை நான் ரெக்கார்ட் செய்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகும், அதை நான் பதிவேற்றம் செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இது போன்ற நிறையா வேலைகளை தொடர்ந்து தான் நான் அதை பதிவேற்றம் செய்கிறேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் எனக்கும் இவ்வளோ தூரம் பேசணும் அப்படின்ற வந்துட்டு இங்கே இது கிடையாது, பேசி தான் ஆகணும் அப்படின்றது. ஆனால் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான் உண்மை. ஆன்மீகம் அப்படின்றது நமக்கு எளிதாக கிடைத்திடக்கூடிய விஷயம் அப்படின்றது கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை ஆழ் மனதோடு புரிஞ்சுக்கிட்டு ஆன்மீகத்துக்குள்ளே போனால் மட்டும்தான் நம்மளால் ஆன்மீகத்தை நல்லா உணர முடியும். சரி, இப்போ மந்திர வார்த்தைகளை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எனக்கு வந்துட்டு டிஸ்பிளேவில் கொடுத்துருங்க டிஸ்பிளேவில் கொடுத்துருங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. அதுவும் எனக்கு ஒரு நல்ல ஐடியாவாக தான் இருந்துச்சு. ஏன்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அதை உச்சரித்து கேட்டு உங்களால் சொல்ல முடியாது. அப்போ டிஸ்பிளேவில் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா நீங்களே அதை பார்த்து எளிதாக வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கே தெரிஞ்சிடும், ஓ இந்த மந்திரத்தை இதை அப்படியே படித்து படித்து சொல்கிறது அப்படின்றது. ஸோ இப்போ இந்த மூல மந்திரத்தை நான் வந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது உங்களை தேடி வரும். நீங்கள் எதை வந்துட்டு இழந்திருந்தாலும் அதுவும் உங்களை தேடி வரும். இது போன்ற நிறைய அதிசயங்கள் அப்படின்றது உங்களுடைய வாழ்வில் நடக்கும். இதை நம்ம செய்யறதுக்கு நேர காலம் அப்படின்றது கிடையாது தான். ஆனால் இருந்தாலும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலையில் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் அமர்ந்து சொல்கிறீங்க அப்படின்னாலே இதனுடைய பலன்கள் அப்படின்றது அதிகம். இத்துடன் இந்த பதிவோட நிறைவுக்கு வந்துட்டோம். எத்தனை பேர் இவ்வளோ தூரம் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லிடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் அவங்களுடைய பெயரையும் கமெண்டில் சொல்லிடுங்க. நம்ம நாளை இது போன்று வந்துட்டு வேறொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். இத்துடன் இந்த பதிவோட நிறைவுக்கு வந்துட்டோம். ஓம் நம சிவாய, சிவாய நம, நம சிவ மசிவயன வயநமசி நம சிவ. இந்த மந்திரத்தை காலையில் எந்திரிச்ச உடனே மூணுல இருந்து பதினோரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.